வாழ்வோம் வாழி. தண்டனை எப்பொழுது விழுகிறது? நம்மள மத்தவங்க எப்ப நம்மள குறை சொல்றான்? நம்ம காரியத்தை சரியாக கவனிக்காத பொழுது. கவனிக்கிறதுக்கு நேரம் இருக்குமே, இல்லாமல இருக்கும். கொஞ்சம் யோசிங்க. நிறைய பேரு ஏங்க ஒரு தடவை அப்படிதான் ஒரு அம்மா, எங்க அம்மா கூட திண்ணையில உட்கார்ந்து பேசிட்டு இருக்குது. எதிர்த்த வீட்டுல இருந்து அந்த அம்மா என்ன பண்றாங்க, அங்க நல்ல பெருமாள் ஸ்டோர்னு ஒரு ஸ்டோர் இருக்கு நாகர்கோயில்ல. அவன் அங்க நான் துணி எடுக்க போறேன்னு சொன்னான். உடனே இந்த அம்மா என்ன பண்ணிச்சுது, இதை சொன்ன உடனே, அக்கா கோச்சுக்காதீங்க, எனக்கு ஒரு நல்ல அழகா ஒரு புடவை எடுத்துட்டு வந்துருங்க. என்ன மாதிரி எந்த கலர் நாங்க நல்ல பூ போட்டுதான் வாங்கிட்டு வாங்க, புது டிசைன்ல இருக்கட்டும். அப்ப எங்க அம்மா சொன்னாங்க, நீ கிட்டக்கூடிய புடவை உனக்கு பிடிச்சதா இருக்கணும் இல்லையா? நீ போனேன்னா கூட குறைய விலை வந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணி வாங்குவேன். இன்னைக்கு போலன்னா நாளைக்கு இப்போ இன்னும் என்னைக்கு நேரம் கிடைக்குது அப்போ போ. இந்த ஒரு புடவை எடுக்கிறதுக்கு நான் அங்க வர போய் கூட்டத்துல நின்று என் அக்கா போதானே செய்யறாங்க, இவங்க வாங்கிட்டு வந்துருவாங்கன்னு அந்த அம்மா கையில புடவைக்குள்ள காசை கொடுத்துட்டு அனுப்பி விட்டு அந்த அம்மாவும் போயிட்டாங்க. இப்ப அந்த அம்மா வரலன்னு சொல்லி, புடவை வாங்கிட்டு வரலன்னு சொல்லி, அந்த ஈவினிங் ஒரு 6:30 மணில இருந்து நைட்டு 9:30 மணி வரை திண்ணையிலே உட்கார்ந்துட்டு இருக்காங்க. காசு கொடுத்து விட்டானே, புடவை வாங்க சொன்னேனே, இன்னும் காணலையே. இவங்க கவலை முழுக்க அந்த அந்த அம்மாவும் சேர்ந்தான் போயிருக்குது, அவங்க கூட ஒரு பொண்ணோட சேர்ந்து. இவங்க அவங்கள தேடுறாங்க, இன்னும் புடவை வாங்கிட்டு வரலையே. அதுவும் 10 மணிக்கு வருது. எங்கன்னா அங்க பக்கத்துல நாகராஜா கோயில் இருக்குது, கோயிலுக்கு போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அப்படி அவங்க தெரிஞ்ச வீடு ஒண்ணு இருக்கு, அங்கேயும் போய் காஃபி எல்லாம் சாப்பிட்டுட்டு ரொம்ப அசால்ட்டா அவங்க வராங்க. இவன் அந்த 6:30 7 மணில இருந்து 10:30 மணி வரை காத்துட்டு இருக்கான். தண்டனை தானே. இப்ப நீ போனா இந்த தேடுதல், இந்த தவிப்பு, இந்த பதைபதப்பு இது இருக்காது இல்லையா? இப்ப அடுத்தால இந்த தண்டனை பெரிய தண்டனை. இவ வந்த உடனே கொஞ்சம் நைட் அது பாக்குறதுக்கு கலர் கொஞ்சம் ஒரு மாதிரிதான் இருக்கும். பகல்ல பார்த்தா அது நிறம் மாறிடுது இல்லையா? நைட்ல வந்து ஏத்தால தெருமுனை கம்பம் டியூப்லைட் இருக்கு. இப்ப இதுல வச்சு இந்த அம்மா பாக்குது, புடவைய பார்த்துட்டு, அக்கா இந்த கலரையாக்கா எடுப்பீங்க? எங்க அம்மாவுக்கு சிரிப்போ சிரிப்பு, படுத்துட்டாங்க எங்க வீட்டுல வந்து. அப்புறம் ஐயோ புடவை வந்துருக்கணும்னு எழுந்து போய் ஓடி போய் பாக்குறாங்க. நானும் பின்னாடியே போறேன். இப்போ வந்து இந்த கலரையாக எடுத்துட்டு வந்தீங்க. அவளுக்கு கோவம் வந்துட்டு பட்டு, உனக்கு பிடிச்ச கலர் வேணும்னா நீ வரணும், இல்ல நீ போய் எடுக்கணும். ஏதாவது ஒரு நல்ல பூ போட்டது நான் கேட்டல என்ன கலருன்னு, என்ன கலர்னாலும் சரிதான். ஓ இல்லக்கா இந்த கலர் நான் உடுக்கவே மாட்டேங்க.
இந்த கலர் நான் உடுக்கவே மாட்டேன், இதை போய் வாங்கிட்டு வந்துட்டீங்க, இதுல கருப்பு எல்லாம் கலந்து இருக்குது, கருப்பு இருக்கு நான் டிசைன் அதுல, அதனால அது உடுக்க மாட்டான். இப்ப அவ என்ன பண்ண, நான் என்ன பண்றதுக்கு, எனக்கு இந்த புடவை வேண்டாம், காசை கொடு, எனக்கு இந்த புடவை வேண்டாம், காசை கொடு. அவளுக்கு வந்தது கோபம். அந்த அம்மா கொஞ்சம் கொஞ்சம் ஸ்ட்ராங் அண்ட் வெல் டு. டேய் என்ன உன் வேலைக்காரி நினைச்சியா? அவ கையில வச்சிருந்த நல்ல பெருமாள் கவர், அது ஒரு மஞ்சள் கலரு பிளாஸ்டிக்ல உள்ளது, அது உள்ளதான் புடவை எல்லாம் இருக்குது. அத வச்சுட்டு இல்ல சாப்பிடலாம். இவ மூஞ்சில ஒரு அடி அடிச்சா, என்ன வேலைக்காரி நினைச்சியா, எடுத்துட்டு வரணும் வேண்டாம் போன்னு சொல்லிட்டு நாயை உடுக்க உடு இல்லைன்னா தூர போடுன்னு சொல்லிட்டு அந்த புடவையை தூக்கி வீசிட்டு அவ பாட்டு வீட்டுள்ள போயிட்டா. இவ என்ன பார்த்தா நாயின்னு சொன்னு சொல்லி தெருவுல கிடந்த மண்ணெல்லாம் அள்ளி அவளுக்கு வீசி சத்தம் கத்துறா. இப்ப அந்த நேரத்துல பார்த்து அவ புருஷன் சைக்கிள்ல வரான். யாருக்கு? இந்த புடவை எடுக்க சொன்னவளுடைய புருஷன். இவ புடவை கீழே கிடக்குது, இவ கத்திட்டு நிக்கிறா. அவன் வந்த உடனே என்னம்மா என்னாச்சு என்ன பாருங்க, ஒரு புடவை எடுத்துட்டு வர சொன்னேன், அதுக்கு வந்து எனக்கு பிடிக்காத கலர் எடுத்து வந்துட்டு என்ன போய் திட்டிட்டு போறா, இந்த புடவை நான் எங்க உடுக்கிறதுக்கு என்ன மேலு சொல்லி அவன் என்ன பண்ண, அப்படி பார்த்தவன் பட்டு பட்டு பட்டுன்னு கணத்துல வச்சான். அவங்கள ஏன் புடவை எடுக்க சொன்ன நீ? உனக்கே நான் எடுத்து வந்தாலே பிடிக்காது, நீ அவங்கள அப்ப வேணும்னு சொல்லி தானே பண்ணிருக்கிற. அவங்க உனக்கு எடுத்துட்டு வந்ததே பெரிய விஷயம் இல்லை, ஏன்னா அவங்க கொஞ்சம் வசதியானவங்க உங்களை விட. அவன் அவங்கள வந்து நீ வந்து திட்டிட்டு இருக்கேன்னா என்னடி நினைச்சுக்கிட்ட சொல்லி அந்த புடவைய கீழே கிடந்த புடவை எடுத்து பல்லால கடிச்சு இழுத்து கிழிச்சார். நீ புடவையே கட்டக்கூடாது நாயன்னு சொல்லி தூக்கி வீசிட்டு விறு விறுன்னு சைக்கிளை ஸ்டாண்ட் போட்டு வீட்டுக்குள்ள போறாரு. இவன் அந்த பாவியத்தை புடவை எடுக்க சொன்னேன்னு தலையில அடிக்கிறான். எங்க அம்மா சொன்னாங்க, அக்கா உள்ள போங்க, அவர் கோவிச்சுட்டு இருந்தாரு வந்துருவாருன்னு. ஆமா ஆமா, அவன் என்ன பண்ணுவான்னு தெரியாதுன்னு திட்டிக்கிட்டே பின்னாடி போறாங்க. சாதாரண ஒரு புடவை எடுக்க சொன்ன ஒரு நிகழ்வு, இது ஒரு பெரிய விஷயமா? அந்த ஏத்த வீட்டுல இருக்கக்கூடிய அம்மா இருக்காங்களே, அவங்களும் இன்னைக்கு நேற்று பழக்கம் இல்லை, ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னாடி அவங்க பழக்கம் தான். யோசிச்சு பாருங்க. அப்ப இதனை இவன் முடிப்பான் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல். இது ரொம்ப முக்கியம் தான். யார் எதை யார்கிட்ட சொல்லணும்னு தெரியும். எல்லா வேலையும் எல்லாத்தையும் சொல்லிடக்கூடாது. நல்ல ஞாபகம் வச்சு. அண்ணன் செய்யறது அண்ணன் தான் செய்யணும், தம்பி செய்யறது தம்பி செய்யணும். அண்ணன் செய்யறத தம்பி செய்ய முடியாது. ஒரு பழமொழி சொல்லுவாங்க.
இப்ப கடைசியில பாத்தீங்கன்னா இந்த வீட்டுக்கும் அந்த வீட்டுக்கும் உறவு அன்னையோட முடிஞ்சுது. இப்ப இதுக்கு முன்னாடி இந்த அம்மாக்கு பையனும் அந்த அம்மா பையனும் ஸ்கூலுக்கு போகும்போது தோளுக்கு மேல கை போட்டுட்டு சேர்ந்து போவானுங்க. மறுநாள்ல இருந்து அவன் எப்ப போறான்னு பார்த்துட்டு அதுக்கு பின்னாடி இவன் போறது, ரெண்டு பேரும் பேசுறதே இல்லை. இப்ப இந்த சூழல் எது உருவானது? ஒரு கவனமின்மை, ஞானமின்மை. ஞானம் என்பது நமக்கு உரியதை நாம் தான் செய்ய வேண்டும். இது வந்து செல்ஃப் ஹெல்ப், இதான் ஞானம், செல்ஃப் ஹெல்ப், எளிமையான வாழ்க்கை, ஞான நடைமுறை. அப்ப நம்ம அதை விட்டு ஒரு இஞ்சி தாண்டணும்னா, இப்ப இந்த அம்மா வந்து அந்த அம்மாட்ட ஒண்ணு புடவை கடன் கேட்கலாம், இலவசமா கேட்கலாம். இவ காசை கொடுத்துதான் வாங்க சொன்னான், இவ பணத்தை வச்சுதான் வாங்கிட்டு போறா. ஆனா யார்கிட்ட சொல்வதுன்னு இருக்கு இல்லையா, எதை சொல்வது? ஏன்னா புடவை எல்லாம் எல்லா புடவையும் எல்லாருக்கும் பிடிச்சிரும்னு சொல்ல முடியாது. நீங்க எடுத்துட்டு வந்து செலக்ட் பண்ணிட்டு வந்த புடவையே வீட்டுக்கு வந்த பிறகு வேற ஒரு டிசைனை பாத்துட்டீங்கன்னா அந்த மாதிரி எடுத்திருக்கலாமான்னு தோணும். பண்ணுமா பண்ணாதா? இல்ல டிசைன் நல்லா இருக்கு, கலர் வேறையா இருந்தா சூப்பரா இருக்குமேன்னு தோணும். நிறைய இருக்காது. அதையும் தாண்டி ஆன்னு நினைக்கிறீங்கன்னா அது பெரிய விஷயம். வாங்கின புடவைய ரசிச்சு உடுத்தீங்கன்னா பெரிய விஷயம். அப்ப அங்க என்ன தேவைப்படுகிறது? ஞானம் தேவைப்படுது.
Ikamma.
சாதாரண ஒரு புடவை எடுக்கு இல்லையா? எந்த விஷயமானாலும் ஞானம் என்பது ஒரு முழுமை. ஒரு காரியத்தை சொல்லும் போது அதனுடைய ஆரம்பம் முடிவு. இப்ப இந்த அம்மாட்ட அவ காசு கொடுக்கும் போது அது ஆரம்பம். ஏத்த வீட்டுக்காரிட்ட ஒரு நம்ம போய் வாங்க சொல்லலாமாங்கக்கூடிய ஆரம்பம் அந்த அம்மாவுக்கு தெரியுது. எதை வாங்க சொல்வது? புடவைய வாங்க சொல்லலாமா? அது நம்ம ரசிச்சு கட்டக்கூடிய புடவையெல்லாம் அங்கிருந்து அந்த ஆரம்பத்திலிருந்து ஸ்டார்ட் ஆகுது. எது வேணாம், அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப் ஸ்டெப்பா வந்து கடைசியில அவ வாங்கிட்டு வந்து இவ கையில குடுக்கறது வர அதுக்கு இடையில ஒரு 3 ஹவர்ஸ் டிலே. அது இந்த அம்மாவை பாடாப்படுத்தி எங்க அம்மாட்ட சொல்றா, கையில காசு எதையாவது தொலைச்சிட்டாளா? அதாவது பரவாயில்ல, தொலைச்சிட்டா அம்மா வேற காசு இருக்கும், பணம் இருக்கும். அந்த அம்மாவை யாராவது கடத்திட்டு போயிட்டாங்களாங்கிறான். ஏன்னா நிறைய நகை போட்டு போவாங்க. இந்த அம்மா கழுத்துல பாத்தீங்கன்னா ஒரு 11 பவுன் நல்லா முறுக்கு மாலை, அது எப்பவும் உட மாதிரி போட்டிருப்பாங்க. அது போக மற்றபடி இதெல்லாம் போட்டு நகை எல்லாம் போட்டு பட்டு போட கழித்து தான் போகும். இந்த அம்மாக்கு கணக்கு என்னன்னா, அவளை யாராவது கடத்திட்டு போயிட்டாங்களா? எவ்வளவு பெரிய பாவம்.
கொஞ்சம் கொஞ்சம் நினைச்சு பாருங்க. அப்ப இவ ஒரு வேலை அவள்கிட்ட சொன்னதுனால, இவ காசை கொடுத்ததுனால தானே இந்த மாதிரி எல்லாம் என்ன கூடிய எண்ணம் வருது இல்லையா? அவளை கடத்திட்டு போயிருவான்னு நினைக்கிறது சாதாரண விஷயம். இப்ப இதற்கெல்லாம் யார் காரணம்? நாம தான். ஞானம் இன்மை. நம்ம வேலையை நம்ம தான் செய்யணும். அடுத்தவங்களை நம்ம ஏவக்கூடாது. ஏவலாம், அதுக்குரிய வேலைகளா இருக்கணும். அவங்க தான் செய்யக்கூடியதா இருக்கணும். எல்லாத்துலயும் நம்ம போய் பண்ணிட முடியும். இப்ப வீடு கட்டுறது, நான் வீடு கட்டுவேன் ஏன் வீடுன்னு சொல்லிலாம் உட்கார்ந்தோம்னா அவ்வளவுதான். நம்ம வீடு நம்ம கட்ட முடியுமா? 2 செங்கல் எடுத்து எடுத்து வைக்கக்குள்ளே முதுகு போயிரும். அவங்க அனாவசியமா செய்வாங்க. அந்த கல்லை கீழ இருந்து மேல எடுத்து போடுவாங்க. அந்த பொம்பளைங்க தான் எடுத்து கொடுப்பாங்க. அப்படி தூக்கி அதை உருட்டி போடும்போது மேல நிக்கிறவங்க வாங்குறது அதெல்லாம் பழக்கம். சைட்ல வாங்கி டக்கு டக்கு டக்குன்னு நம்ம அதை எடுத்து வீசோம்னா 10 கல் உடஞ்சி போயிடும். புதுசா நம்ம பையனை மேல நிக்கிறேன் நான் எடுத்து போடுறேன்னு போட்டா கல்லு பாதி தான் போகும், மேல வர போகாது, கீழே விழுந்துரும். அவனுக்கும் பிடிக்க முடியாது. அதை மீறி 2 கல்லை புடிச்சிட்டான்னா கீழே வந்து காட்டுவான், என் கையெல்லாம் செவந்து போச்சு, ரத்தமா போச்சு. அப்புறம் என்ன பண்ணா, மிக டர்மரிக் வாங்கி தட வேண்டியது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அப்போ முடிகிற காரியம் முடியாத காரியம் அதை எது முடிவு பண்ணுகிறது? இதுதான் ஞானம். ஞானம்னா ஏதோ ஒண்ணு வங்காள விரிகுடாவோ பசிபிக் பெருங்கடலோ மாதிரி அல்ல, இமயமலை மாதிரி அல்ல, இல்லையா? ஞானம் என்பது நம்மளோடு ஒட்டி கொண்டு இருக்கிறது. நம் வாழ்க்கையின் கடமை ஞானம்தான்.